இருங்க இருங்க, வீட்டில் இருங்க. ஆத்தே நின்றா குத்துற பண்ணி தாங்க மாட்டேறா. வா வா நில்லுங்க, நீங்கள் வர வேணாம், மழை பெய்யுது, நீங்கள் மட்டும் இறங்கி வாங்க. இப்போ தான் மழை நின்று கொஞ்சம் கொஞ்சமாக விரிச்சு நின்றுருக்கு. நல்லா வழியை ஃபுல்லாக ஊட்டி வர ஓடியா வா வா வா. தண்ணி நல்லா வச தண்ணி விழுந்திருக்கேன். இந்த பக்கம் பள்ளிக்கூடத்தில் போகிறவே டைனோஸே இங்கே வர ஏய் பள்ளிக்கூடத்தில் போகிற ஏய் ஹா ஹா பத்தி பத்தி பத்தி. இவங்க ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்துருச்சு. கரெக்டாக பதினொரு மணி கிளம்பிட்டாங்க. நம்ம மேய்ச்சலுக்கு தாண்டி போகிறோம் வாங்க. எங்கிட்ட ஒரு பாதையை பிடிச்சி நீ போவோம். வா ஓடியா பலூனே நண்டே வா. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு நாள் தான் அக்சஸ் பண்ணி வாங்க. சரியான மழை வரி குதிரை ஓடி ஓடி ஓடியா கைப்பாலே அங்கிட்டு போகலாம், அங்கிட்டு வா. அது செம்பரி அனுப்பு ஓடி ஓடி இந்தா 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 மழை கூடிக்கிருக்கு. ஏதாவது ஒரு முழு மரத்தில் போய் நிற்கணும்ல. வா, அடுத்த மழை பெரிய மழை வரங்குள்ளேயும் போய் ஏதாவது சேஃபான பாதுகாப்பான இடத்துல போவோம். வாடா மூலி. உர்ற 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 காத்தடிக்குதுடா. வெறும் மரத்துலேருந்து மழை துளியாக விழுகுது. ரொம்ப அப்படியே நனைஞ்சு போகிறீங்க. வா வா ஓடியா ஓடியா ஏறத்தை தாண்டி ஓடியா போவோம். கடைசி யாரும் விட்டா. கிபி இரண்டு நாள் கழித்து உங்களை நான் சந்திக்கிறேன். How are you? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று மார்கழி மாதம் வழக்கா மழை வந்துச்சு, அடமழை எனக்கு. இன்றைக்கி என்ன நம்ம கோடை மழை எனக்கு கொளுத்தி பெஞ்சிருக்கு. சற்று முன் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு முன்னாடி சரியான மழை தனியாக ஊற்றிச்சு. காற்று இடி மின்னு எதுவுமே இல்லை, சரியான மழை. அந்த மழை தான் பயில ஒரு மரம் எல்லாமே குளிச்சிருக்கோம். நம்ம ஆடு மாடு எல்லாம் பசங்க தான் எல்லாம் குளிச்சிருக்காங்க. வீட்டிலேயே நல்லா அங்கேயே குளிச்சிட்டாங்க. இப்போயும் சாரல் விழுந்துக்கிட்டே இருக்குது. பாதி பேர் சின்ன வாண்டுகள் எல்லாத்துக்கும் லீவ் விட்டாச்சு. தற்காலிகமாக லீவ் விடப்படுகிறது விடுமுறை. அதனால் நம்ம பெரிய உருப்படி மட்டும் பற்றிக்க இந்த ஊராங்க நெத்து என்னமோ ஒன்று விடாம பிறக்கிறாங்க மாதிரி. சரி நண்பா, ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வெறும். வாங்க நம்ம மழைக்குள்ள இன்னைக்கு கொஞ்சம் நனைய போகிறோம். நீங்கள் மட்டும் ஏன் ஓடாமல் இருக்கீங்க? போங்க, நெத்தெல்லாம் இருக்காதுடி. நனையாமல் ஏதாவது ஒரு சேஃபான பிளேஸ் போவோம். இந்த ஸ்கைப்பாலே எங்கிட்ட நீ தான் முன்னாடி போன. வா ஓடியா, சின்ன பொட்டு சிலுக்கு வா கோகோ எல்லாம் வந்துட்டாங்களா? பலூன் தான் மொதல் போகிறான். அரை மணி நேரம் லேட்டு, மணி பதினொன்னே காலாச்சு. அதான் பசியில் ஓடுறாங்க பறக்குறாங்க. ஏதாவது ஒரு நல்ல இடத்துல எங்கடா பார்த்தாலும் புல்லு நனைஞ்சிருக்குங்க. ஓடு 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 போட போட போட. நெத்து கித்து இருந்தால் பார்க்க இருக்கு போலப்பா. அதை திட்டுறாங்க ரெண்டு மூணு. ஏன்னோ காற்றுக்கு லைட்டாக விழுந்திருக்கும் போல். நம்ம இடிஎம் நூறு பிள்ளை பத்து நூறு வருஷம் வாழணுங்க. ஏன்னா ரெண்டு நாள் மழை இருந்தாப்புல சும்மா பிச்சு எடுத்துட்டு சரியான மழை வேற. நல்ல மழைங்க. அடமழை விட கோடை மழை தான் ரொம்ப வேணும். நல்லா எங்கனே புல் நல்லா முளைச்சிக்கிறோம். பூமியே நல்லா குளிர்ந்துச்சுங்க அவ்வளோ. ஏன்னா நைட்டு போல் சாரம் விட்டாத சாரம் ஓடு விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. சரியான மழைங்க. இப்போ காலையில் விருதுநகர் பக்கம் மழை, இங்கிட்டு லைட்டாக சாரம் விழுந்துருக்கு. அப்படி நல்ல மழை. ஒரு மழை சும்மா பிச்சு எடுத்துருச்சு. போதும். நம்ம இடியம்மனு நூறு வருஷம் வாழுங்க. நூற்றி ஒரு வருஷமே சேர்த்து வாழட்டும், நல்லா வாழட்டும். களிமண்ணுக்கு அதுக்கு செருப்பில் இப்படி தண்ணி மண்ணு பிடிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு இருந்துச்சு. இன்னும் ஒரு மழை பெஞ்சுன்னா அதெல்லாம் தண்ணி அப்படி சத சதன்னு போகும். பெய்யும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் இன்னைக்குள்ளே நல்லா பெஞ்சாலும் பெய்யலாம். வாங்க கிளம்பலாமா? இல்லை எங்கனே நில்லுங்க, கொஞ்ச நேரம் நில்லுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைங்க. லைட்டாக கூடுற மாதிரி இருக்க மழை. எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சிரும் கொஞ்ச நேரம். சில பேர் செந்திட்டியை கடிக்கிறாங்க, பசி இல்லை. கடிக்கிறே கடிங்க, கொஞ்சம் நேரம் நல்லா நிற்கிறோம் நின்றுக்க. பாபி பைலட் பாபி பயவுள்ள இன்னைக்கு லீவ் கொடுக்காமட்டே. ஆனால் தாங்கிடுவேல. இன்னைக்கு ஒரு நாள் தாண்டி மழை, நாளைக்கு வந்துடுறேன் கேமராக்கு முத்தங்குடி. பாவி பைலட் பாவி. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு வாட்டி நம்ம ஓட பக்கம் போகையில் சவுண்டல் பார்த்தா அதான் கூவா புல் பார்த்தா எடுத்து வச்சேன். அது மழை பெய்யறதுல தூவினேன். நேற்று கொஞ்சம் தூவி விட்டேன். இதுங்க இதையும் கொஞ்சம் கிட்ட இந்த ஏரியாவில் கொஞ்சம் தூவி விடுவோம். இதுக்குள்ளே தாங்க வச்சுருந்தேன். எடுத்து நிறையா எடுத்து வந்திருந்தேன். வேறு எம்புட்டு பார்த்தா எடுத்து வச்சிருந்தேன் அன்றைக்கி. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்ருவோம். இந்த இருக்கா விதை இது நல்ல விதை இருக்குது, கெட்ட விதை இருக்குது, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இந்த பக்கம் ஃபுல்லாக தூவி விட்டுருவோம். இதா இருக்காங்க இந்த சைட்லேயும் அந்த முள்ளுக்குள்ளே தாங்க நம்ம அதிகமாக தூவி விடணும். அப்போ தான் கொஞ்சம் வளர்கிற வரைக்கும் இதாக இருக்கும். நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே தண்ணியில் ஊற போட்டு கிடந்தது பாதியெல்லாம் தூவி விட்டோம்னா அது பாட்டுக்கு முளைச்சிக்கிருக்கும். சின்ன வச்சே உங்களுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. வருங்கால சந்ததிக்கு தூவி விடுவோம் அங்கிட்டு அங்கிட்டு. இது ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக இந்த பக்கம் நல்லா வே சூரிய வெளிச்சம் படுற மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா வளரும். இந்த இதெல்லாம் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது போக இந்த அந்த பக்கம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் இருக்குது. இது ஃபுல்லாக அப்படியே ஒன்று ஒன்று அழகாக முளைச்சிருங்க இதில் முள்ளுக்குள்ளே. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் வளர்ந்துச்சுன்னா அப்புறம் ஆடு மாடு செம்பரி ஆடு கடிச்சாலும் தூக்கி தளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால முள்ளுக்குள்ளே போகிறது. வெட்ட வெளியில் போட்டோம்னா அது ஒன்று ஒன்று முளைக்கும், ஒன்று ஒன்று ஆடு வேரோட பிடிக்க போடும், இன்னும் முளைச்சிருங்க. போன வருஷமும் கொஞ்சம் அங்கிட்டு விதை போட்டு விட்டேன், லைட்டாக முளைச்சி. ஏன்னா நல்லா கொஞ்சம் தண்ணியில் ஊற போட்டு போட்டோம்னா நல்லா அந்த மழைக்கெல்லாம் அழகாக மழை பெய்யும் மண்ணு மூடிக்கிறோம், தழுத்துரும். அங்கிட்டலாம் நிறையா போட்டு விட்டேங்க, நேற்று நிறையா போட்டு விட்டேன். பொசுக்குட்டி தூ தூ துண்டி பண்ணி பார்த்தியா ஆத்தடியா கண்டுக்குட்டி தாண்டி இருக்கா. இந்த இந்த புதருக்குள்ள விழுந்து குளிச்சு அடிச்சு ஓடுது குடு குடுன்னு ஒரு பண்ணி மட்டும் அதில் வேரடி போச்சு, உசுறு தவிச்சதுக்கு புடியும் போட்டு கொடியா இருக்கே. வா குடியா எல்லாம் ஒன்றும் சரிங்க. வயக்காடு பக்கம் போய் பார்ப்போங்க. ஒன்றும் நிற்கல. கொஞ்சம் அங்கிட்டு ரொம்ப ஈரமாக இருந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஈரம் இருக்கும். ஏன்னா இதுவே கரம்பா களிமண், அங்கிட்டலாம் ரொம்ப அதிகமாக கரம்பா இருக்கும், அதனால் ஈரமாக இருக்கும். அதுக்கப்புறம் மதியம் நம்ம வடக்கு பக்கம் உப்பு கருகு தான் காஞ்ச போல தான் கடிக்க வைக்கணும். சின்ன வெளிச்சி மக ரோசியாலாம் வீட்டில் விட்டாச்சு. நம்ம வரி குதிரை மா குதிரை பாண்டியை வீட்டில் விட்டாச்சு. மொழி வந்துட்டேன், பனைமரம் வந்துருச்சு, சித்தப்பூ வந்தாச்சு. இவங்க ரெண்டு பேரும் பற்றியாச்சு, திருசாமி மிக்கியும் பற்றியாச்சு, விவியும் பற்றியாச்சு. மைக் செட் மாயக்கா மாயக்காலாம் கத்துனா வரமாட்டேன்டா, என்ன செய்ய, வேறு வழியில் பால் ஊறணுமே. வா ஓடியா, நீங்கள் ரெண்டு பேரும் தான் கடைசியா. என்ன வேறு பூச்சை ஓடியா. செம்பரி குட்டி உள்ள நம்ம ஆடு கூட வருது, பற்றி விட்டுரு வர. என்ன உங்கள் கூட்டம் அங்கிட்டு இருக்க ஓடு, தாயால் அங்கிட்டு போயிடுச்சு. சே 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 ஓடி ஓடி எங்கெங்கேயோ சுற்றி கடைசியில் இந்த நெல்லுக்கு தான் வந்துட்டாங்க. வாங்க அங்கிட்டு சத்தம் போடுவாங்க, ஓடியா வா. இந்த அங்கிட்டு ஒரு முள் இருக்குது, அதில் போய் நெத்து இருக்குது, நல்லா திங்க விடுவோம். ஓடியா புள்ளிமானே, நீயும் உங்கள் மம்மி டைனஸும் என்ன ஓட்டம் ஓடுறீங்க? முள்ளுக்குள்ளே தான் மேய்ச்சிக்கிருக்காங்க, இருந்தால் சத்தம் போட போகிறாங்க. சாரில் விடுற மாதிரி தெரியலங்க, ஒரே அட்டமலையாக பிடிச்சிக்கிருக்கு. இங்கிட்டு பரவாயில்லைங்க, நல்ல மழை, சரியான மழை வச்சிருக்கு. தண்ணி அங்கங்கே லைட்டாக நின்றுருக்குங்க. சூப்பர் மழை வச்சிருக்கு. அங்கிட்டு நான் ஊருக்குள்ளே விட நம்ம கம்மாக்குள்ளே தான் நல்லா மழை பெஞ்ச மாதிரி தெரியுது. நட அந்த மரத்தை விட்டு இந்த முள்ளுக்கு போயிட்டாங்க நெத்து பறக்க. நீங்கள் ரொம்ப லேட்டு நடங்க, உங்கள் பத்து பத்தை ஏமாத்திருச்சு. நட நட வரப்பில் நட, அப்படியே வரப்பிலே போங்க. அந்த பக்கம் உள்ளே இறங்கிட்டா கத்த போகிறாங்க. அந்த முழுக்கு தான் நல்லா நெத்து கிடக்கு. இதில் கிடக்குங்க நெத்து. நேற்று பார்த்தேன் சரியான நெத்து. அதுக்கு தான் அந்த ருசியை எடுத்துகிட்டு நண்டு இழுத்து போயிடுச்சு, நண்டு டைனோஸும். வாங்க நீங்களாம் ரொம்ப கடைசி. இதில் தாங்க முத முதல்ல வயக்காட்டில் நல்லா நெத்து கிடக்குங்க. சரியான நெத்து, நல்லா காய்ச்சிருக்கு. நம்மளே விட்டுட்டோம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் விழு விழு நெத்து அவ்வளோ கிடக்கு. வாரு டைனோசரா என்னமோ மோதிரத்தை கிணத்துக்குள்ளே போட்ட மாதிரி எப்படி முழுக்குள்ள போய் தின்னுக்கு இருக்கா. என்ன நெத்து எல்லாம் ஈரமாக இருக்கா, சவக்கு சவக்குன்னுதா? அப்படி தாண்டி இருக்கேன். வாங்க சுட வச்சு கொடுப்போம், வெயில் அடிச்சு பின்னாடி. நல்லா நெத்த திங்கிற பாதி வேணாட்டீங்க. மழை பெய்யுது லேட்டாக பத்திக்கு வந்தால் பயம் உள்ள கந்து கந்தா ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடுறாங்க. இப்போ தான் என்கிட்ட ஒரு வழியை நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. என்கிட்ட நெத்து நீ காப்பாத்திருச்சு. என்ன அதை திண்டா கொஞ்சம் சளி பிடிக்கும், என்ன செய்ய, வேறு வழி இல்லை. வந்துட்டாங்க தின்னுட்டாங்க. இந்த சவுக்குக்கு நேரம் அந்த பக்கம் அந்த மூலையில், அதாவது மதுரை மேலூர் பக்கம் வடக்கு பக்கம் நல்லா மழை இறங்கியிருக்கேன். இந்த மழை வந்தால் வரலாம். இங்கிட்ட இந்த மழையெல்லாம் அந்த அளவுக்கு மழை இல்லை. இங்கிட்டு நம்ம ஸ்கைப்பால் மழையெல்லாம் மழையை காணோம். அந்த பக்கம் நல்லா மழை பெஞ்சிருக்கு. இந்த பக்கம் விருதுநகர் பக்கம்லாம் மழை பெஞ்சு ஓஞ்சிச்சுங்க, எல்லாம் ஒயிட்டாக மாறிடுச்சு. ஏதாவது ஒரு மழை நல்லா நனையும். இந்த முள் இதெல்லாம் நனைஞ்சா நிற்கிட்டா வேஸ்ட்டு. இந்த மாதிரி நல்ல அடர்த்தியான முள்ளுக்குள்ளே போய் ஆடுகளை பாட்டணும். இந்த முள்ளை விட்டு வெளியேறு, நல்ல மழை வரப்போகுது.
குமரிக்கு இருக்குது. இந்த பாருங்க குமரு சத்தம் உங்களுக்கு ஃபோனில் கேட்குதான்னு தெரியல. வா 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 டைனோஸு, நீலாம் மழை பெஞ்ச வீட்டுக்கு ஓட பார்க்குறப்பெல்லாம் புதுசாக பழக்கம் பழகிற. வீட்டுக்கு போனேன்னா அப்படி தாண்டி பட்னி கிட்ட முள்ளுக்குள்ளேயாவது நின்றுக்கலாம், அப்போ தான் கொஞ்சமாவது மேய முடியும். எம்புட்டு மழை பெஞ்சாலும் செம்பரி ஆடு மூட்டை அசராமல் மேயும். நம்ம பசங்க பாரு மேலே ஏறி எப்படி நின்றுருக்காங்க பாரு, இப்படி நின்று எல்லாம் வேடிக்கை பாருங்கடா. டேய் வாங்க ஓடியா, மழை நின்றுச்சு வாங்க. இப்படியே நின்றுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? மணி ரெண்டு மணி ஆகி போச்சு, அடுத்த மழை வரப்போகுது. இன்னைக்கு மேட்ச் அரைகுறை வேறு. இப்படியே நின்றுக்கிருக்கீங்க பாரு, எப்படி நின்று அசை போட்டுக்கிருக்காங்க பாரு. சித்தப்பு இந்தா வா, ஓடியா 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 வா, அந்த இறங்கிட்டாங்க பாரு. உங்க கூட அடுத்த மழை வந்துருச்சுடா. அப்பயே சொன்னேன், எங்கே கேட்குறாங்க, அசைஞ்சு நின்றுக்கிட்டே இருக்காங்க. மணி ரெண்டு மணி டே, மொழி மொழி சொல்லி ஓடி அந்தா நீங்கள் இறங்காமல் இருக்கீங்க. இங்கே செம்பரி வேறு நின்றுருக்கு, நம்மளும் பார்க்கல வேற, தனியாக பிரிச்சு விட்ருவோம். அவன் காடுக்கு ஓடு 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 அங்கிட்டு ஓடு. ஆ வர்ற அசையாமல் வருது. ஒரு வழியாக கூட்டத்தை பார்த்துருச்சுப்பா, இல்லாட்டி பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த முள்ளுக்குள்ளே தாங்க போட்டேன். கொஞ்ச நேரம் மழை இதே இடத்துல வந்து அப்படின்னு நிப்பாட்டிட்டேன். பசங்க நல்லா நின்ட்டாங்க. இருந்தாலும் அரை குறையாக நனைஞ்சிச்சு, சிலது நனையாமல் நின்றுக்குச்சு. நல்லா முள் இன்றைக்கி எதில் நின்றுக்கணும். இந்த மழை வந்துக்கிருக்கு. இந்த மழை சரியாக நனைஞ்சு ஒரு பிடி பிடிக்கும் போல். அரை மணி நேரம் பிடிச்சாலே, ஒரு கால் மணி நேரம் பிடிச்சாலே நனைஞ்சிருவோம். அரை மணி நேரம்லாம் குளிரில் நடிக்கிறாங்க. அதுக்கு தான் சின்ன குட்டியை கூட்டுக்கொள்ள. எப்படி நின்று போட்டாக்கு போஸ் கொடுத்துருக்கா நம்ம ஸ்கைஃபாலு எங்கே நின்றுருக்கவர். ஆனால் இல்லைடே, நீ மழை விடாது இன்னைக்கே. நீ சாயந்தரம் வரைக்கும், சாயந்தரமா நைட்டு வரைக்கும் இப்படி தாண்டி விழுக போதே. எனக்கு ரெண்டு கொடியை கடியை காடிங்க. நமக்கு பின்னாடி மாடு மேய்ச்சில் மூணு மாடு இந்த பக்கம் இந்த பக்கம் இல்லாமல் இந்த பாருங்க, இந்த இடத்துல மழை பெஞ்ச பின்னாடி கோரப்புல் நல்லா வளர்ந்துருங்க. எப்படியும் அந்த சைடு தொழி அடித்தாலும் கோடை நல்லா நட்டாலும் இந்த பக்கம் ஏதாச்சும் நடமாட்டாங்க. புல் ஏகப்பட்ட புல் அம்புட்டு வளர்ந்துருங்க. நல்லா மழை பெஞ்சிச்சுங்க. இந்த அளவுக்கு மழை பெய்யும்னு நானே எதிர்பார்க்கல. கடைசியாக எனக்கு தெரிஞ்சு மாசி கடைசி நாளைக்கு, சாரி இன்னைக்கு தான், நாளைக்கு தான் பங்குனி பிறக்குது. கரெக்டாக அதே மாதிரி அந்த மாத கடைசியில் மட்டும் ரெண்டு மழை பெஞ்சிருக்குப்பா, அது போதும் நமக்கு. ஏ நடுத்தரு நண்டே வாய் வடக்கு மட்டி வரைக்கும் போயிட்டு வருதாடி. என்னத்த மேஞ்ச வந்ததுலேருந்து மேலே வெறும் அசை போட்டுக்கிட்டே திருறா. நல்லா மிக்சியாக அரைச்சிக்கிறேன். இப்போ மட்டும் வாயை மூடிட்டேன். ஆ நல்லா அரை நல்லா அரைச்சிக்கிறேன். மழை வந்துக்கிருக்கு. அடுத்த மழை இந்த எங்கிட்ட ஒரு மழை வருது. உங்களுக்கு நான் வேறு சொல்லவே இல்லைல்ல நம்ம கொம்பனை பற்றி. எங்கள் கொம்பனை நீங்களும் பார்த்துருக்க மாட்டீங்க. பயவுள்ள வந்துக்கிட்டே இருந்தியான். நம்ம வீட்டை தாண்டி வரக்குள்ளேயே வேறு ஆடு நம்ம கூட போய் ஆடு மேய்ப்பாங்களா, அவங்க ஆடுக்கு ஆடு விரட்டுச்சு. பயவுள்ள நிறையா பவர்னை வர ஜம்ப் பண்ணி ஓடி போயிட்டியா, ஆடு விரட்டி ஓடி போயிட்டியா. இன்றைக்கி மழைக்குள்ளே எங்கிட்டு தெரியான்னு தெரில. அதனால் நான் விட்டுட்டேன். எங்கிட்டும் சுற்றிட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்தால் சரி தாண்டா சாமி எங்கிட்டும் போடான்ட்டு. அவங்க எல்லாம் எங்கே இருக்காங்கன்னா அவன் தண்ணிக்கிட்ட இருக்குல்ல, தண்ணிக்கிட்ட அக்கறை போய் மேய்க்கிறாங்க. இங்கிட்டு வயக்காடு உட்கால. நேற்று வந்தோம் ரெண்டு பேரும் ஒன்றா மேய்ச்சோம். இன்றைக்கி அப்படி இல்லை, ஆளுக்கு ஒரு தனித்தனியாக போயிச்சாச்சு. அதான் என் கொம்பை அங்கே போயிட்டான். மூலி பையன் கூட போனேன் திருப்பி ஓடியான்ட்டான். இந்த நம்ம ஆடுகள் எதுவும் விரட்டுதான் தெரில. இந்த மாதம் மாதம் கடைசி இல்லாட்டி அடுத்த மாதம் பங்குனியில் வெட்டாலும் விரட்டணும்னு நினைக்கிறேன். ரோச்சே நீ சேர்ந்துட்டியா அவங்க அம்மா கூட? எல்லாம் நல்லா நின்று அசையாமல் நிற்கிறாங்க. பாருங்க கிணத்துல தண்ணியை மழை பெஞ்சுக்கு அதுக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று பெரிய தண்ணி நல்லா பெருகிடுச்சுங்க. இன்னொரு மழை பெஞ்சுன்னா இங்கே மேலே வரைக்கும் வந்துடும் போல். நல்லா மழை பெஞ்சு தண்ணி இந்த பக்கம் ஊறி போச்சு. ஆனால் தண்ணி வாட தாங்க முடியல. தள்ளிப்போங்க கூட சாமிலா. கரடி கரடியே மழையில் நேற்று நனைஞ்சு போயிட்டா இவ்வளோ ஒருத்தி மட்டும். மைக் செட் மாயக்கா, என் மைக் செட் மாயக்கா முகத்தை காட்டி தாண்டி அழகாக இருக்க பாரு, கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கா. ஆ மொழி நீ ரொம்ப அழகாக இருக்கடா, மழை நனைஞ்சு சோப் போடாமல் குளிச்சா நல்லா இருக்கீங்க. மணி கரெக்டாக மூணு மணிக்கிட்ட ஆக போகுது. அதனால் ஏன்னா லஞ்சை முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீங்களும் போய் டின்னரை முடிச்சிருங்க. இன்றைக்கி நம்ம வாட்டர் பிரியாணி கொண்டு வரல, தயிர் சாதமும் கொண்டு வரல. அப்படி கொண்டு வந்தோம்னு வச்சுக்க இந்த சீசனுக்கு ஜலதோஷம், காய்ச்சல் போன்ற பத்து நோய்கள்லாம் வந்துடும். அப்புறம் நம்ம மேட்ரு சொல்லி முடிஞ்சு வைப்போம். அதனால் இப்போதைக்கு குழம்பு சோறு தான் கொண்டு வந்தாச்சு. நாளைக்கு வெயில் மண்டே பொழந்துடும். நாளை நாளை கழிச்சுக்குள்ளே மறுபடியும் வெயில் அடிச்சிடும். அப்போ வழக்கம் போல் வாட்டர் பிரியாணி தான் கொண்டு வந்துடுவோம். நீங்கள் டின்னரை முடிச்சிருங்க. இந்த கேப்பு அடுத்த மழை வரங்குள்ளியும் எப்படியே இந்த இடத்துல நின்றுக்கிட்டே சாப்பிட்ருணும். ஏன்னா பசங்க முடிவு எடுத்து சொல்ல முடியாது. வாத்தியார் நம்ம ஓனர் சாப்பிட ஆரம்பிச்சாண்டா இந்த வேலையை காட்டணும் ஓட ஆரம்பிச்சிருவாங்க, சொல்ல முடியாது. அடுத்த ரெண்டு சம்பவம் பண்ணுவான். அக்காலும் தங்கச்சி வரப்பு பிடிச்சிக்கிட்டீங்களாடி, பரவாயில்ல. எவ அக்காண்டா என்னை கேட்டால் நிறைய அக்கா தான் நினைக்கிறேன். பொசக்குட்டி முக தங்கச்சியா எவன்டே தெரிய தெரிலங்க. ரெண்டு பேரும் மேய என்கிட்ட நல்லா மேய்ங்க. அவள் வெத்தலை போட்டுக்கிட்டா. கருவச்சியே இங்கே பாருங்க, நீர் முடியல. ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி மழை பெஞ்சா எல்லாம் கறி போயிருக்காது பாரு, எப்படி கறி போச்சு பாரு. சிலதை கொஞ்சம் பச்சையாக இருக்குது, தழுத்துக்கிறேன் திருப்பியும் பாருங்க. அப்படி வெயிலுக்கு கறியே போச்சு. இத்தனைக்கு இந்த பக்கம் கொஞ்சம் ஈரம் இருந்தும் இப்படி கறி போச்சுன்னா சுத்தமாக ஈரம் இல்லாட்டினா அதெல்லாம் நல்லா ஃபுல்லாக கறி போயிடும். நரி மிஸ்டர் பிளாக் சாமி கருப்புசாமி உள்ளே இருக்க பண்ணியை உசி போட்டுறாங்கடா. உள்ளே பண்ணி இப்போ தான் குட்டு குட்டுன்னு எந்திரிச்சு ஓடுது. எங்கிட்ட எனக்கு வெளியே போகல, இந்தக்குள்ளே தான் கிடக்கு. அங்கிட்ட இருந்து வெறிச்சு மட்டும் ஓடியாந்துடாதீங்க. இதில் எப்படி தீ எரிஞ்சு கருகி போயிருக்கு. இன்னும் ஒரு மூணு நாள் கழிச்சு பாருங்கள், நல்லா மழை பெஞ்சிருக்கா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கோரை புல்லும் அருகும் நல்லா வளர்ந்துருங்க. பசங்க நல்லா நின்று மேய்வாங்க. எனக்கு தீ எரிஞ்ச கருணு புல் வாடை அப்படியே செம்மையாக இருக்கும். போன வருஷம் இதில் தீ எரிச்சு விட்டாங்க, நல்லா வளர்ந்துச்சு. இந்த வருஷம் எரிச்சு விட்டாங்க, அந்த பக்கம் நல்லா வளர்ந்துரும். இதுக்குள்ளே நல்லா கொடி இருக்கண்டு இப்படிக்குள்ளே விட்டால் இங்கோடி சுற்றி அங்கோடி சுற்றி அங்கோடி சுற்றி நான் இங்கிட்ட வந்து நிற்கிறாள் பார்த்தியா. நம்ம நடுத்தர நண்டு இந்த இருக்குல்ல பாதை, நான் காட்டுறேன் பாருங்கன்னு கூட்டு வந்துட்டா. இப்படி நிற்கிறா பாரு அடுத்த நண்டு நல்லா மெய்வாலும் பார்த்தா இருக்கிற இடத்தையும் கூட்டு வந்துட்டான். கைப்பாலை பார்த்தியா, எத்தம்மா டைனோசரை போய் காதை கடிக்குதுங்க. எப்படி ஒம்பளுக்கிறா பார்த்தியா ஸ்கைப்பாலே. இன்னும் அந்த குசும்பு போகிறதில்ல. எந்த எத்த தேடி ஆடை போய் காதை கடிச்சுக்கிருக்கா. நண்டு அப்படித்தாங்க சினத்தில் காதை கடிப்பா. மோசமான ஸ்கைப்பால்ட்டதை கற்றுக்கிட்டது. எத்த தேடி ஆடை வரட்டுறேன். யாரா அது மேலே இருக்கிறது? ஏற்கனவே அந்த கட்டடமாக இடிஞ்சு பாதி அங்கே பாரு இந்த மரத்தெல்லாம் அறுத்துட்டாங்க. நீ எதுக்குள்ளே போய் நண்டுக்கிருக்காங்க ஒரே? யார் அது? சின்ன வளர்ச்சி நீ ஏன் பெரிய சூறப்புள்ளி உசுக்குன்னு தவி ஓடியாந்துருவ. எவ்வளோ மோசமாக கிடக்கு. யாருக்கு ஜூலி ஏ காதம்மா கிணத்துக்கிட்ட இருந்த மேயமா நீ நிற்கிற வெள்ளாடு உங்கள் சேட்டை அப்படி பயம் இல்லை. எப்படி விழுந்து பாதி அறுத்துட்டாங்க, பாதி அப்படியே விழுந்து வச்சு கட்டடம் எப்படி கிடஞ்சி அப்படியே ஒரு வருஷம் விழுந்துச்சுங்க. பழுனே கரண்ட் நிற்க வா இந்தா ஏ கம்மா பண்ணி அம்மா திரும்புடா. இல்லை இங்கே தானே வராங்க, வர்றவங்களும் இங்கே தானே வராங்க, திரும்புடா. வா, நேரம் கிட்டே வாங்க. சொல்லி வாய முடியல எவன்டா களத்துக்கு போட்டாங்க. எங்கடா அந்த பக்கம்? ஏ ஜெசிகா யார் எலியா? கல் விழுந்துச்சுங்க. அந்த பக்கம் எவனோ நின்றுருக்காங்க. இங்கிட்டு மேலே ஏதோ ஒரு ஆடு நின்றுருக்கு. ஓடு ஓடு பழுனு. இந்த வாழை எவன்டா கடிக்கிறியா? ஏய் அத்தை ஏய் அத்தை ஏ வரைக்கிற அப்படியே ஓடு. வாழைக்கு வரக்கூடாது நின்றுருக்கேன். இங்கிட்ட வந்துருங்க. இந்த வாட்டா இங்கிட்ட வந்து ரவிசாமி ஏ எப்படியா எப்படியா ஐயா அத்தை புரியா தெளிவிட ஓ ஓ ஓ பூச்சே, உன் பார்வையே சரியில்லை பூச்சே, நீ மோசமான இந்த வாழையை அப்படியே கடிச்சிருவா. இருக்குது இந்த ஒரு வாழை இப்போ தான் வளர்ந்துருக்கு, போட்டு தள்ளிட்டா நீ வாடுக்கு. ஏ மொசக்குட்டி மூக்காய் ராக்காயே எங்கே போயிட்டு வர்றான், நெல்லுக்கிட்ட போகிறான், நெல்லை திங்கல பயம் இல்லை. ஏ மொசக்குட்டி நன்றி, ஏ மூக்காய் ராக்காய் நன்றி. என்ன எல்லாம் ஓயிட்டாங்க, எப்போ ரெண்டுக்கு இருக்க? ஆ போ, அவன் இந்த ரூம்பை தாண்டி போயிட்டாங்க. எந்த காலத்துலையும் இந்த இடத்துல மேயவே மாட்டாங்க நம்ம பசங்க. வம்பா பிடிச்சின்னு பாடல மேய மாட்டாங்க. இன்றைக்கி என்னமோ இப்போ தான் த நாலு மணிக்கு தான் இப்போ தான் குனிஞ்சு தலை குனிஞ்சு மேய்கிறாங்க. பொழுது போக போகுது. இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போகவே முக்கால் கிலோமீட்ரு. நீ இப்போ மேய்ஞ்சி என்ன பண்ண போகிறீங்க? மதியம் அந்த ஒரு மணி நேரம் நல்லா அந்த மேட்டில் ரெஸ்ட் எடுத்தாங்களா மேயலை. இப்போ பிடிச்சிக்கிட்டு வர மேய்ஞ்சிக்கு இருக்காங்க. அதுலேயும் கிளம்பிட்டாங்க சில பேர். நீ மேய்வாங்களா? இந்த நடந்தீங்கன்னா நிற்க மாட்டீங்களே, போய்கிட்டே இருப்பீங்களே. நான் அவ்வளோதான், இன்னும் குனிய மாட்டாங்க பசங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் கொஞ்ச நேரம் மேலான்னு பார்த்தேன். இந்நேரம் போனோம்னா கொட்டை ரொம்ப சொத சொதன்னு இருக்குமே. இந்த பக்கம் தாங்க வருங்க, புதக்கு புதக்குன்னு இறங்குது. நல்ல ஈரமாக இருக்குங்க, நல்ல மழை. இந்த பக்கம் மணலா லைட்டாக மழை பெஞ்சாலே ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் வெயில் அடித்தா ஒரே நாள் நல்லா இருக்கிறதெல்லாம் காஞ்சி போகுங்க. இந்த இது ஏரியா ஃபுல்லாக கள்ளிச்செடி ஏரியா. இன்றைக்கி நம்ம கள்ளிச்செடி ஏரியா பக்கம் பசங்க வந்திருக்காங்க. நம்ம நடுத்தர நண்டு கடிக்கிறவர் நான் கொட்டான் செடி, அந்த நல்லா அந்த இலை தழுத்ததை கடிக்கிறாள். ஆனால் சேர்ந்துக்கிறது முள்ளோடு தான் கடிக்கிறாளுக்கு. இது முள் இருக்குங்க. ஆனால் விஷம் செம்மையாக திண்டுங்க. நம்ம போன வருஷம் போன சவுக்க காட்டு பக்கம் அது வரைக்கும் இந்த அடமழை காலத்தை கூட போகல, இங்கிட்டே மடங்கிட்டோம். இந்த வருஷமும் போகல. ஏன்னா அந்த பக்கம் ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை. ஒரே தடவை தான் போனோம்னு நினைக்கிறேன். பசங்க அங்கிட்டே போக மாட்டேன்றேன்டா, அங்கிட்டே திரும்பி நேராக போனால் அப்படியே கிழக்க தண்ணிக்கு போயிடலாம், கம்மாய்க்கு போயிடலாம். இங்கிட்டு சவுக்க போனால் பக்கம் தான். இன்னும் ஒரு எவ்வளோ தூரம், ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்தா நடந்துருவாங்க. ஆனால் அங்கிட்டு போக மாட்டாங்க. அங்கிட்டு நல்லா தண்ணியாக கிடக்குங்க. ஆத்தாடி ஆத்தா, இந்த பக்கம் ரொம்ப தண்ணி கிடக்குங்க. நான் சொன்ன மாதிரி நினச்சேன், நல்லா தண்ணி கிடக்கு இந்த பக்கம். இந்த பக்கம் ரொம்ப ஆடுக டமக்கு டமக்கு இறங்கு கால் பதியும். போக மாட்டாங்க, இதை தாண்டி எட்டி வைக்க மாட்டாங்க. அப்படியே போகிற கடிச்சிட்டு அப்படியே வீட்டு கிளம்ப வேண்டியதான். எல்லோரும் எங்கே வைக்கிறீங்க? பனைமரம், ஏ செம்மரம், எங்கடா வரீங்க? ஏம்மா அங்கிட்ட என்ன ஸ்பெஷல் பிரியாணி இது இருக்கா? ஏ சின்ன வளர்ச்சி, ஏ கச்சா, இந்த கச்சா தான் கூட்டு போகிறாங்க. இங்கே என்ன இருக்குது? ஆறு புதக்கு புதக்குன்னு இறங்கி இருக்கு இந்த பக்கம். வெறும் ஈரம். இவன் அப்படியே என்ன ஈரம் இல்லாத இடத்த தேடி பார்க்குறான். ஒன்றும் கிடையாது டே, நேரம் அங்கிட்டு தான் போகணும் நம்ம. இன்னைக்கு இங்கிட்டு வந்துவிட்டாங்க. சரி நண்பர்களே, இன்றைய பொழுது எப்படியோ மழையோட போயிடுச்சு. எங்கிட்ட மதியத்தோட மழை நின்றுச்சுங்க. நைட்டு கீட்டு எதுவும் மழை வருதான்னு தெரில. வந்தால் நல்லா தான். எனக்கு கேட்டால் என்ன பசங்க கொஞ்சம் தூங்க மாட்டாங்க. நேற்று ஃபுல்லாக தூங்கல. அப்படியே இப்படி அப்படியே சார விளைஞ்சிருந்துச்சா சரியாக தூங்கல. அப்படியே கடலை போல தான் கொஞ்ச நேரம் தூங்கினா அப்படி மழை பிடிச்சி அடித்து எல்லாம் ஊற்றிருச்சு. பாப்பா இந்த ரெண்டு நாள் நல்லா மழை பெஞ்சா நல்லதாங்க. அப்புறம் மீதி ஒரு வாரத்துக்கு நல்லா வெறும் கொஞ்சமாக நல்லா வெயில் அடிச்சிடும். அப்போ பிரச்சனை இல்லை. மழை பெய்யணும், மழை கோடை மழை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருக்க, பிடிக்காதவங்களும் லைக்காக போட்டுவிட்ரு. இதே நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களே சந்திக்கா வரட்டா. அது வரைக்கும் உங்களோட பேர் விடைபெறுது நான் உங்கள் வைரம். வரட்டா பாப்பா, பாய்.